Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 2.5ல் 11வது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு கூட்டு தொடர் வரிசையில் அமைந்த அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் கூடுதல் 27 மற்றும் அவற்றின் பெருக்கற்பலன் 288 எனில் அந்த மூன்று உறுப்புகளை காண்க. அதாவது கூட்டு தொடர் வரிசையில் அமைந்த அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளோட கூடுதல் 27, அப்புறம் அதோட பெருக்கற்பலன் 288. இப்போ அந்த மூன்று உறுப்புகளை கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இதுக்கு நான் ஃபர்ஸ்ட் கூட்டு தொடர் வரிசையில் அமைந்த அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளை எழுதிக்க போறேன். பாருங்க, கூட்டு தொடர் வரிசையில் அமைந்த அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் இதை எப்படி எழுதிக்க போறேன்னா ஏ மைனஸ் டி கமா அப்புறம் ஏ, அடுத்த ஏ பிளஸ் டி இப்படி எடுத்துக்க போறேன். நம்ம ஒரு சில சம்முக்கு எப்படி எழுதியிருப்போம்னா A comma A plus D comma A plus 2D இப்படி எழுதியிருப்போம். இதுல எல்லாமே பிளஸ்ல இருக்கு. அப்ப நம்மளுக்கு கேன்சல் பண்ண முடியாது. இங்க ஒரு மைனஸ் இருந்தாதான் நம்மளால கேன்சல் பண்ண முடியும். ஏன்னா ஏயோட மதிப்பும் டியோட மதிப்பும் கண்டுபிடிச்சிக்கிட்டு இதுல பிரதியிடணும். அப்பந்தான் நம்மளுக்கு அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் கிடைக்கும், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் கூடுதல் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 27. அதை எழுதிக்கலாம். எழுதியிருக்கேன் பாருங்க. அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் கூடுதல் is equal to 27. கூடுதல்னா கூட்டணும், அதாவது இந்த மூணையும் கூட்டணும். கூட்டலாமா? ஃபர்ஸ்ட் ஏ மைனஸ் டி இருக்கு, கூட்டுறதுனால நடுவில் கூட்டல். இனி அடுத்த ஏ இருக்கு, அப்புறம் கூட்டல். இனி A plus D is equal to இந்த சைடு 27 இருக்கு. இப்போ பாருங்க, minus D plus D cancel ஆயிடுமா? பாக்கி என்னது இருக்கு? ஏ. அதுவும் 3 வாட்டி இருக்கு. அப்ப இதை கூட்டும் போது 3ஏ அப்படின்னு கிடைக்கும். இந்த சைடு 27 இருக்கு. ஏயோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். அப்ப ஏயை மட்டும் வச்சுக்கோங்க. இங்க வந்து 27 இருக்கு, 3 பெருக்கல் இருக்கு. இங்க வந்துன்னா வகுத்தலா மாறும். அப்ப டிவைடருக்கு கீழே 3. இப்போ 3 எப்படி கேன்சல் பண்ணலாம்? 1 3 3, 9 3 27. அப்ப ஏயோட மதிப்பு என்ன கிடைக்குது? 9. இனி டியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பெருக்கற் பலன் எவ்வளவு? 288. அதை எழுதிக்கலாம். எழுதியிருக்கேன் பாருங்க. அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் பெருக்கற்பலன் is equal to 288. பெருக்கற்பலன்னா இந்த மூணையும் பெருக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? ஏ மைனஸ் டி. பெருக்கல் சிம்பலும் போடலாம், இல்லைன்னா பிராக்கெட்டும் போடலாம். அப்புறம் என்னது இருக்கு? ஏ. ஓகே, அடுத்த ஏ பிளஸ் டி எழுதிக்கலாம். ஏ பிளஸ் டி அந்த சைடு 288ன்னு இருக்கு. இனி பாருங்க, இங்க ஏ மைனஸ் டி, இங்க ஏ பிளஸ் டி. அதாவது நம்ம ஒரு ஃபார்முலா பார்த்துருக்கோம், A minus B into A plus B. இதை எப்படி எழுதலாம்? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இங்க வந்து பி இருக்கக்கூடிய பிளேஸ்ல இங்க என்னது இருக்கு? டி இருக்கு. அப்ப பிக்கு பதில் டின்னு எழுதிட்டாலே போதும். எழுதிக்கிறேன் பாருங்க, ஏ ஸ்கொயர் மைனஸ் பிக்கு பதில் டி ஸ்கொயர். இப்போ இதுக்கும் இதுக்கும் பதில் இதை எழுதிட்டோம். இனி பாக்கி என்னது இருக்கு? ஏ மட்டும் இருக்கு. அந்த சைடு 288. இப்போ நம்மளுக்கு ஏயோட மதிப்பு தெரியும், அதை பிரதியிடலாமா? ஏயோட மதிப்பு 9, அடுக்குல 2 இருக்கு, அப்ப எழுதிக்கலாம் மைனஸ் டி ஸ்கொயர். ஏயோட மதிப்பு 9, இந்த சைடு 288. 9 ஸ்கொயரோட மதிப்பு 81 மைனஸ் டி ஸ்கொயர். இனி அங்க 288 இருக்கு.
இங்கே 9 பெருக்கல்ல இருக்கு, இங்கே வந்துன்னா வகுத்தல மாறும். அப்போ டிவைடருக்கு கீழே 9 எழுதிருங்க. இப்போ இது 9ஆம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஓர் 9 9, மூ 9 27, பாக்கி 1. இப்போ இது 18. அப்போ ஈர் 9 18. இனி மைனஸ் டி ஸ்கொயரை அங்கே கொண்டு போக போகிறேன். அப்போ தான் அது ப்ளஸ் ஆகும். இங்கே 81 இருக்குது, அங்கே 32 இருக்குது. ப்ளஸ் 32 இங்கே வந்துன்னா மைனஸ் 32. இனி மைனஸ் டி ஸ்கொயர் அங்கே போச்சுன்னா ப்ளஸ் டி ஸ்கொயர். இப்போ கழிங்க, 81லேருந்து 32 கழிச்சா 49. நமக்கு டியோட மதிப்பு தான் வேணும். அப்போ அந்த ஸ்கொயர் இங்கே வந்துன்னா ரூட்டாக மாறும். அங்கே இனி டி மட்டும் இருக்கும். 49 எப்படி எழுதலாம்? 7 இன்டூ 7. அப்போ ரூட்டுக்குள்ளே 2 வாட்டி 7 இருந்ததுன்னா ஒரு 7 வெளியே எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரூட்ல இருந்து வெளியே எடுக்கும்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் இப்படி தான் எழுதணும். ப்ளஸ் ஆர் மைனஸ் 7. இப்போ நம்ம டியோட மதிப்பும் கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? நம்மளுக்கு டியோட மதிப்பு ப்ளஸ்லேயும் இருக்குது, மைனஸ்லேயும் இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் டியோட மதிப்புக்கு ப்ளஸ் 7 அப்படின்னு பிரதியிடலாம். அடுத்த மைனஸ் 7 அப்படின்னு பிரதியிடலாம். ஓகே, எழுதிக்கிறேன். ஏயோட மதிப்பு 9, அது மாறாது. இனி டியோட மதிப்பு ஃபர்ஸ்ட் ப்ளஸ் 7 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இந்த சைடு ஏயோட மதிப்பு 9 தான், டியோட மதிப்பு மைனஸ் 7 அப்படின்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்போ கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்த அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் எப்படி எடுத்துக்கிட்டோம்? A minus D comma A, அடுத்த ஏ பிளஸ் டி பிரதியிடலாமா? பாருங்க, ஏயோட மதிப்பு 9, இங்கே மைனஸ் இருக்கு, டியோட மதிப்பு 7. அப்புறம் ஏயோட மதிப்பு 9, ஏயோட மதிப்பு 9 கூட்டல் டியோட மதிப்பு 7. சால்வ் பண்ணுங்க. 9லேருந்து 7 கழிச்சா 2. அப்புறம் 9 இருக்கு, 9ஐயும் 7ஐயும் கூட்டினா 16. ஃபர்ஸ்ட் ஒன் கண்டுபிடிச்சிட்டோம். இனி இங்கே பிரதியிடலாம். சேம் அதே தான், நீங்கள் அதை எழுதிக்கணும்னு அவசியம் கிடையாது, இதிலே பிரதியிடுங்க. ஏயோட மதிப்பு 9, அடுத்து இங்கே மைனஸ் இருக்கு. இனி டியோட மதிப்பு என்னது? மைனஸ் 7. இங்கே மைனஸ் இருக்கிறதுனால பிராக்கெட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் எழுதுங்க. கமா ஏயோட மதிப்பு 9, அடுத்த ஏயோட மதிப்பு 9 ப்ளஸ் டியோட மதிப்பு மைனஸ் 7 பிராக்கெட்டில் எழுதிருங்க. அப்புறமாட்டு 9 மைனஸே மைனஸையும் பெருக்குனா ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் 7. அடுத்த 9, இனி 9 ப்ளஸ்ஸே மைனஸையும் பெருக்குனா மைனஸ், பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அதை அப்படியே எழுதிருங்க. அப்புறமாட்டு 7. இனி 9ஐயும் 7ஐயும் கூட்டுனா 16. அடுத்த 9, 9லேருந்து 7 கழிச்சா 2. இப்போ ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஆன்சர் எழுதிக்கலாம். தேர்ஃபோர் தேவையான அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள். ரெண்டு ஆன்சர் இருக்கு. ஃபர்ஸ்ட் இதை எழுதிக்கலாமா? 2, 9, 16 அல்லது இது 16, 9, 2. ரெண்டுமே சேம் தான், ஆனால் இடம் தான் மாறி இருக்கு. சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெண்டுமே கண்டுபிடிக்கணும்.
இவ்வளோ தான் இந்த சம்.
என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.